Hello children, how are you? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த மூன்றாம் காலாண்டுல படிக்கக்கூடிய பாடத்தினுடைய தலைப்பு சிறையிலிருந்து தப்புதல், பாடம் 3. கடந்த பாடத்துல பாத்தீங்கன்னா அப்போஸ்தலர்கள் அவங்க தைரியமா பிரசங்கிக்க யாருக்கும் பயப்படாம கடவுளை பத்தி சொல்றதுக்கு அவங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்தார். அந்த உதவியில தான் இப்ப என்ன பண்றாங்க, பல இடங்கள்ல போய் பிரசங்கம் பண்றாங்க. இயேசுவை குறித்தும் அவருடைய எல்லா காரியங்களை குறிச்சும் அவங்க எல்லா இடத்துலயும் சொல்றாங்க. ஜனங்கள்லாம் எங்க இருக்கிறாங்களோ அங்க போய் இயேசுவின் நாமத்தை பற்றியும் அவர் எதுக்காக வந்தார் அப்படின்றத பத்தியும் சொன்னாங்க. இப்படி நடந்துகிட்டு இருக்கிற சமயத்துல மிகப்பெரிய அற்புதங்கள்லாம் நடந்துச்சு. ஆனா இது யாருக்கு பிடிக்கல? அந்த ஊர்ல இருக்கிற பிரதான ஆசாரியன், பரிசேயர், சதுசேயர் இவங்களுக்கெல்லாம் பிடிக்கவே இல்லை. பயங்கர கோபமா இருந்தாங்க. அப்போஸ்தலர் மேல பொறாம கொண்டுட்டு எப்படியாவது இவங்களை ஜெயில போட்டோம்னா எப்படி பிரசங்கம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி திட்டம் போடுறாங்க. திட்டம் போட்டு என்ன செய்யறாங்க, அப்போஸ்தலர்களை கொண்டு போய் ஜெயில அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் போட்டுட்டாங்க. ஐயோ பாவம், வெளியில இருந்தாவது அவங்க எல்லாருக்கும் ஏசாமிய பத்தி சொல்லுவாங்க. இப்ப ஜெயில கிடக்குறாங்க. கடவுள் என்ன செஞ்சாரு, தன்னுடைய தூதனை அனுப்பிச்சு, எப்பா என்ன பத்தி வெளியில அவங்க நிறைய சொல்லணும்ப்பா, அதனால அவங்க ஜெயில இருக்க கூடாது, அவங்கள என்ன பண்ணுங்க, ரிலீஸ் பண்ணுங்க, சுதந்திரமா அவங்க வெளியில போய் எல்லாருக்கும் என்னை பத்தி சொல்லட்டுன்னு காட் என்ன பண்ணாரு, தன்னுடைய ஏஞ்சலை அனுப்புனாரு. அந்த ஏஞ்சல் என்ன பண்ணாங்க, ஜெயில் கதவை திறந்து அவங்கள வெளியில கொண்டு வந்து, நீங்க லேட் பண்ணாம தாமதம் பண்ணாம சீக்கிரம் போய் தேவாலயத்துல போய் பிரசங்கம் பண்ணுங்க, அங்க நிறைய பேர் வருவாங்க. நீங்க ஜெயில இருந்தீங்கன்னா கடவுளுடைய வேலை ரொம்ப லேட் ஆகும், அதனால போங்க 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 சீக்கிரம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தூதன் ஏஞ்சல் என்ன பண்ணாங்க, அப்போஸ்தலர்களை காலையிலேயே சர்ச்சுக்கு போய் அங்க இருக்கிற மக்களுக்கு பிரசங்கம் பண்ண சொன்னாங்க. சரிங்களா? கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா குட்டீஸ்? இவங்க தேவாலயத்துல பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இது யாருக்கு தெரியாது? பிரதான ஆசாரியர்கள், அப்புறம் அதிகாரிகள், சதுசேயர், பரிசேயர் இவங்களுக்கெல்லாம் தெரியல. காலையில அவங்கள ஜெயில போய் பார்ப்போம், கண்டிப்பா என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு இவங்க காலையில போய் ஜெயில போய் பார்த்தா கதவு பூட்டி கிடக்குது, ஆனா உள்ளார ஆள் இல்ல. உடனே ஒருத்தன் ஓடி வந்து, ஐயா ஐயா, ஜெயில இருந்தாங்கல்ல அப்போஸ்தலர், அவங்க சர்ச்சில் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு உடனே அதிகாரி இருக்கிறார்ல, அவர் போய் நேரா சர்ச்சில் போய் அவரை அங்கேயே அரெஸ்ட் பண்ணா கல் எடுத்து நம்மளை அடிச்சு சாவடிச்சிருவாங்கடா, அதனால பொறுமையா அவங்கள கூட்டிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்மேன் அதிகாரி என்ன பண்ணாங்க, நேரா போய் பிரசங்கம் பண்ற இடத்துல போய் நிக்கிறாங்க. அங்க இருக்கிற அப்போஸ்தலர் இயேசுடைய நற்செய்திய அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறப்பதான் இந்த போலீஸ்மேன் அதிகாரி கிட்டக்க போய், ஐயா தயவு செய்து வாங்கய்யா, சார் பிளீஸ் கொஞ்சம் வாங்கலேன், என் கூட வாங்கன்னு சொல்லி அந்த அதிகாரி அவங்கள என்ன பண்ணாங்க, பொறுமையோட கூட்டிட்டு போனாங்க. யார்கிட்ட கூட்டி போனாங்க? சதுசேயர், பரிசேயர். இந்த சதுசேயர் யார் தெரியுமா? அவங்க ஏஞ்சலையும் நம்ப மாட்டாங்க, அவங்க உயிர்த்தெழுதலையும் நம்ப மாட்டாங்க. அவங்க கிட்ட இந்த அப்போஸ்தலர்ல கூட்டிட்டு போனாங்க. அவங்க கேட்டாங்க, இயேசுவின் நாமத்தை பத்தி நீங்க வெளியில சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல்ல, ஏன் சொன்னீங்க அப்படின்னு அவங்க நர நர நரன்னு பல்ல கடிச்சுக்கிட்டு கோவத்தோட அவங்க சொன்னாங்க, ஏய், இயேசுவின் நாமத்தை குறிச்சு எங்கேயுமே சிட்டிக்குள்ளார நகரத்துல சொல்லக்கூடாதுன்னு சொன்னல, நீங்க எதுக்கு சொன்னீங்க அப்படின்னு கேட்டப்ப அவங்க சொன்னாங்க, ஐயா, நாங்க மனுஷனுக்கு கீழ்ப்படிவதை பார்க்கிலும் கடவுளுக்கு கீழ்ப்படுகிறது ரொம்ப உத்தமம். நாங்க கடவுளுக்கு தான் கீழ்ப்படிவோம், உங்க சட்டம் என்னை ஒண்ணும் செய்யாது அப்படின்னு சொன்னாங்க. பாத்தீங்களா குட்டீஸ், அப்போஸ்தலர்கள் எவ்வளவு தைரியமா அந்த இடத்துல பேசினாங்க. நீங்களும் மனுஷங்களுக்கு பயப்படுறவங்களா இல்ல, கடவுள் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, ஒவ்வொரு நிமிஷமும் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, அதனால நான் சரியா இருக்கணும்னு நீங்க என்ன பண்ணுங்க, ப்ரேயர் பண்ணுங்க, ஹெல்ப் கேளுங்க, காட் நிச்சயமா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஓகேவா? ஓகே குட்டீஸ்.
இந்த பாடத்தோட மனப்பாட வசனம்: பேதுருவும் மற்ற அப்போஸ்தலரும் மனுஷருக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறதே அவசியமாய் இருக்கிறது என்றார்கள். அப்போஸ்தலர் 5:29. திரும்ப படிப்போமா? அப்போஸ்தலர் 5:29. பேதுருவும் மற்ற அப்போஸ்தலரும் மனுஷருக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறதே அவசியமாய் இருக்கிறது என்றார்கள். அப்போஸ்தலர் 5:29. இந்த பாடத்தோட கருப்பொருள் செய்தி என்ன?
இயேசுவே மிக முக்கியமானவர் என்பதை ஆலயத்தில் நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். பாத்தீங்களா குட்டீஸ், இயேசு ரொம்ப நல்லவர் இல்லையா? சரி, இந்த மூன்றாம் காலாண்டுடைய புதிர் 3 பாருங்களேன். உங்களுக்கு பிக்சர் தெரியுதா? அதுல பாருங்க, ஒரு ஜெயில் இருக்குது. இந்த ஜெயிலுக்கு பக்கத்துல சிறைச்சாலையுடைய கதவுகள் எப்படி திறந்துச்சு அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு அங்க ஒவ்வொரு புள்ளியா இருக்கு பாருங்க. அந்த புள்ளிய மட்டும் அப்படியே நீங்க கலர் பண்ணுங்க. கலர் பண்ணா அங்க பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் ஜெயில இருந்து யார் விடுதலை பண்ணா அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கலர் பண்ணுங்க, கலர் பண்ணுங்க, வெரி குட். கலர் பண்ணுங்க, கலர் பண்ணுங்க, வெரி குட். ஓ, பாத்தீங்களா, ஒரு ஏஞ்சல் வந்திருக்கிறாங்க பாருங்க. கடவுள் உங்களை காப்பாத்துறதுக்கும் உங்க கூட உங்களுக்காக பணிவிடை செய்யறதுக்கும் தன்னுடைய தூதர்களை அவர் அனுப்பி இருக்கிறார். அதனால எப்பயுமே நம்ம கடவுளை மட்டும் நம்புவோம், கடவுள் நம்ம ஆசீர்வதிப்பார். ஓகேவா? பாய் குட்டீஸ், பாய்.